மாவட்டம் பாபநாசம் தாலுகாவில் உட்பட்ட திருவைக்காவூர் ஊராட்சியில் உள்ள எடக்குடி கிராமத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை அரணாக பாதுகாக்கப்பட்டு வருகின்ற மண் வளத்தை பாதுகாக்க கோரி எடக்குடி கிராம மக்களுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாபநாசம் வட்டாட்சி அலுவலகத்துக்கு முன்பு இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம். இயற்கை வர வளம், இயற்கை அரணாக இருக்கின்ற மணல் திட்டு, அதாவது கொள்ளிடக்கரை ஆற்று ஓரமாக உள்ள கிராமம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலும் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டிலும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக கொள்ளிட ஆறு உடைத்து கொண்டு வெள்ளத்தில் மழைநீர் வெள்ளத்தில் மேய்ந்து கொண்டிருந்த மக்கள் எல்லாம் பாதுகாக்கின்ற வகையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு எடக்குடி மணல் திட்டின் மேல் நினேர் நின்று ஆடு மாடுகளுடன் ஏறி நின்று உயிரை பாதுகாத்துக் கொண்டதை நான் கண்கொள்ளா காட்சியாக பார்த்தோம். அன்றைய தினமும் நான் மாவட்ட செயலாக இருந்தேன். அப்பேற்பட்ட நேரத்தில் பாதுகாக்கப்பட்ட அந்த மணல் திட்டை இன்று மணல் கொள்ளையார்களால் சூறையாடுகின்ற நேரத்தை மணல் கொள்ளையர்கள் மீது அரசு துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காமல் அதற்கு மணலை மணல் என்று சொல்லாமல் மண்ணு என்று சொல்லி உத்தரவிட்ட கையெழுத்திட்ட அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து அந்த அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த மக்களுடைய உணர்வை மதிப்பளிக்கக்கூடிய வகையில் அரசு அதிகாரிகள் செயல்பட்டு மணல் திட்டை பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி இல்லையேல் மணல் கொள்ளையர்களுக்கு தான் நாங்கள் உறுதுணையாக சொல்லுவோம் என்று அதிகாரிகள் இருந்தால் அனைத்து அதிகாரிகளையும் கைது செய்ய கோரி தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர், பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் அடுத்த மாதம் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கொள்ளிடம் கரையோர பகுதியில் திருவைக்காவூர், மன்னிக்கரையூர், வாழ்க்கை, மேலமாஞ்சேரி, கீழமாஞ்சேரி, நடுப்படுகை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். கொள்ளிடத்தில் வெள்ளம் மற்றும் மழை, புயல் ஏற்படும் காலங்களில் எடக்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் மணல் திட்டில் தங்கியிருப்பது வழக்கம். இந்நிலையில் எடக்குடியில் சுமார் பதினைந்து ஏக்கரில் மணல் திட்டு ஒன்று அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள மணலை பொக்லேன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அள்ளுவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம மக்களுடன் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ம க ஸ்டாலின் தலைமையில் கைகளில் கொடிகளை ஏந்திய வண்ணம் கோஷங்கள் இட்டவாறு கண்டன கவனர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கை மனுக்களை வட்டாட்சியரிடம் வழங்கி தாமதிக்கும் பட்சத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தனர்.